தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மலைகளை காணவில்லை என்று சொல்லலாம். மலைகளை காணவில்லை. மதுரையில் சமண முனிவர்கள் பாடல்களில் நானூறு மலைக்குன்றுகள் மதுரையை சுற்றி இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் தற்போது ஐம்பது மலைக்குன்றுகள் கூட கிடையாது. கன்னியாகுமரி பக்கம் மலைகளை காணோம், கிருஷ்ணகிரி பக்கம் மலைகளை காணோம். மலைகளை பூரா வெட்டி பெயர்த்து கேரளாவுக்கு கடத்திட்டாங்க. கல்குவாரி அமைச்சு வெளி மாநிலங்களுக்கு கடத்திட்டாங்க. இதை செஞ்சது திமுக அரசாங்கம். இன்னைக்கு மலைகளை காப்போம் செந்தமிழன் சீமான் மாநாடு நடத்துறாப்புல. இன்னைக்கு பழனி முருகன், திருப்பரங்குன்றத்துல முருகன், சாமி மலையில முருகன், இந்த அறுபடை வீடுகள், இந்த முருகப்பெருமான் இந்த மூன்று மலைகள்ல நிக்காட்டினா இந்த மூன்று மலைகளையும் கூட கல்குவாரி அமைச்சு மலைகளை காலி பண்ணியிருப்பாங்க இந்த திமுக அரசாங்கம். அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக வெட்டி பெயர்த்து திமுகவினர் இந்த கனிம வள கொள்ளையில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி பக்கம் மலைகளையே காணோம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா போச்சு. நல்லவேளை தமிழ்நாட்டுல இமயமலை இல்லாம போச்சு. இமயமலை வட மாநிலத்துல இருக்குது. இமயமலை இமயமலை தமிழ்நாட்டுல இருந்துச்சுன்னா அந்த இமயமலையையும் கல்குவாரி அமைச்சு மலைகளை கற்களை வெட்டி பெயர்த்து கேரளாவுக்கு கர்நாடகாவுக்கு கடத்தியிருப்பாங்க இந்த திமுகவினர். அதுதான் உண்மை. இன்னைக்கு இமயமலை பாதுகாக்கப்பட்டதுன்னா அது காரணம் தமிழ்நாட்டுல இல்லை. தமிழ்நாட்டுல இமயமலை இருந்துச்சுன்னா இந்நேரம் இந்த நாலரை வருஷத்துல காணாம போயிருக்கும். அதான் உண்மை. இந்த மலைகள் எங்க இருக்கு தேடி கண்டுபிடிக்கிறாங்க திமுக காரவங்க. ஏன்னா அதை வெட்டி காசாக்கலாம், கல்குவாரி அமைச்சு காசாக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மதுரையில ஒரு அமைச்சர் இருக்காரு மூர்த்தி. அவர் கல்குவாரி பினாமி பேர்ல எடுத்துதான் கோடி கோடியா சம்பாதிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு திமுகவினர் வந்து கல்குவாரி மூலமா கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு திமுகவின் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா அவருடைய மகன் திருச்சி சூர்யா சொல்றாப்ல, கல்குவாரியில இருந்து எங்க அப்பாவுக்கு மாசம் ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் வருது அப்படின்னு சொல்றாப்ல. ஆக திமுகவினர் இந்த நான்கரை ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்க மலைகளை பூரா வெட்டி பெயர்த்து கேரளாவுக்கு கர்நாடகாவுக்கு கடத்திட்டாங்க. நல்ல வேளை இமயமலை தப்பிச்சிச்சு. இமயமலை தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா அதையும் வெட்டி கல்குவாரி அமைச்சு பாதி மலையை காலி பண்ணியிருப்பாங்க. நல்ல வேளை இமயமலை தப்பிச்சிருச்சு.